இப்ப ஐயா எடப்பாடி, மாண்புமிக்க ஐயா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி, இந்த முக்குலத்தோர்லாம் கடும் க கவத்தில் இருக்கான். ஏன்னா அம்மா சசிகலாவை விளக்கியாச்சு, எங்க அப்பா ஓபிஎஸ் தள்ளியாச்சு, ஐயா டிடிவி தள்ளியாச்சு, இந்த கள்ள மறவன் ஒரு பேரும் ஓட்டு போட மாட்டான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம என்னடா இருக்கலாம்னுட்டு அங்க வந்து
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
எங்க தாத்தாவுக்கு போய் டெல்லியில நீங்க முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரத ரத்னா விருது கொடுங்க. இப்ப நமக்கு இப்பத்தான் பாரத நாட்டுக்கு என் தாத்தன் பாரதத்தின் ரத்தினம்ங்கிறதே தெரிய வருதா? ஏண்டா பிச்சை கட்டு பெற அளவுக்கு நாங்க கேவலமா போயிட்டோமா? பாரத மணி திருநாடே என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் தான். நான் என்ன கேட்கிறேன் எங்க ஐயா எடப்பாடியார்ட்ட, நாலரை ஆண்டுகள் பிஜேபி தயவுல இந்த நாட்டை முதலமைச்சரா இருந்து நீங்க ஆண்டு கொண்டு இருக்கும் போது என் தாத்தன் உங்களுக்கு நீங்க பாரத ரத்னாவா தெரியவில்லையா? அதற்கு முன்பு ஆண்ட இந்த நாட்டு தலைவர்களுக்கு அவர் பாரதத்தின் ரத்னா என்று தெரியவில்லையா? சுவாசின் சுவாசம் என்று அவரை தெரியவில்லையா? சுபாஷுக்கு இரு கரமும் கொடுத்து மண்ணின் விடுதலைக்கு வீர முழக்கமிட்டு மறவன் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? அவன் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக ஆயிரம் ஆயிரம் வீர மறவர்கள் சுபாஷின் படையிலே சேர்ந்தார்கள் என்ற வரலாற்றை நீங்கள் அறிந்ததில்லையா? இப்போதுதான் அவர் பாரத ரத்னா என்று தெரிகிறதா? இந்த பசப்பு, இந்த இனிப்பு ஏமாற்று வேலைகளை எத்தனை காலத்திற்கு நீங்கள் செய்வீர்கள்? ஒரு விளையாட்டு வீரன் சச்சின் டெண்டுல்கருக்கு பாரத ரத்னா கேட்டு கொடுத்தீர்களா? நீங்கள் கூப்பிட்டு கொடுத்தீர்களா? ஒரு விளையாட்டு வீரனுக்கு கொடுத்த மதிப்பை ஒரு விடுதலை போராட்ட வீரன் என் தாத்தனுக்கு தராதது ஏன்? இந்த நாட்டின் விடுதலைக்காக நாலாயிரம் நாட்கள் சிறையிலே இருந்த மாபெரும் தலைவனுக்கு தராதது ஏன்? இப்போது என் தாத்தனுக்கு நீங்கள் கொடுக்கிற இந்த விருது அவரை மதிக்கவா? அவர் பேர பிள்ளைகள் அதை கீழே போட்டு மிதிக்கவா? எதற்கு அந்த விருது? எதற்கு அந்த விருது? இந்த நாட்டின் விடுதலைக்காக செக்கிழுத்த என் பாட்டன் பாபு சிதம்பரனாருக்கு தராத பாரத ரத்னா, உறங்கி கிடந்த இந்த மண்ணின் மக்களை தன் எழுச்சி பாக்களால் உணர்வு சூடேற்றி விடுதலை நெருப்பை பற்ற வைத்து இந்த மண்ணின் விடுதலைக்காக எழுப்பிய வீர புலவன் என் பாட்டன் பாரதிக்கு தராத பாரத ரத்னா விருதை. பாரத தாயே, உன் கைவிலங்கை அடிமை விலங்கை உடைக்கவே உன் பிள்ளைகள் திரண்டெழுந்து வருகிறோம் என்று வீர முழக்கவிட்ட வீர மறவன் என் தாத்தன் தெய்வ திருமகனுக்கு இதுவரை விடுதலை பெற்ற எழுபத்தி ஒன்பது ஆண்டு இதுவரை தராத விருதை நான் கேட்டு பெற வேண்டிய நிலையில் வைத்த நீ என்னை மதிக்கிறாயா அவமதிக்கிறாயா?
எவனிடத்தில் பதில் உண்டு? யார் இதற்கு பதில் சொல்லுவா? அந்த விருது என் தாத்தனை பெருமைப்படுத்தாது. அதற்கு மேலான விருது இந்த நிலத்தில் இல்லை. ஏனென்றால் அவனே இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய விருது, பெருமைக்குரிய விருது. வேண்டுமானால் ஒன்று செய்யுங்கள் பெருமக்களே, பாரத ரத்தினத்தின் ரத்தினம் என்ற விருதை வேண்டுமானால் கொடுங்க. அது யார் போய் வாங்குறது? அவர் இல்லைன்றாடா ஆடிட்டு இருக்கிய எல்லா பேரும் கேட்க ஒருத்தன் இல்லைன்ட்டு. இந்த மகான்களுக்கு, மனித புனிதர்களுக்கு, மகத்தான தலைவர்களுக்கு ஒரு விருது இருக்கிறா. அவன் பேரன் வென்று தமிழ் தேசிய அரசனை, அவன் என் தாத்தனின் கனவு போல தமிழ் அன்னை அரியணை ஏறிய காலத்தில் தமிழ் தேசிய ரத்தினா, தமிழ் தேசிய முத்து, தமிழ் தேசிய வைரம் என்று விருதுகளை அவன் பேர பிள்ளைகள் நாங்கள் இந்த உலகத்திற்கு பறைசாற்றி அறிவிக்கும் போது அன்றைக்கு உணவீர்கள் எங்கள் இனத்தின் குலத்தின் பெருமையை. நீதியில் தேர்வர், நீதியில் மறவன், நீதியில் தேவர், நேர்மையில் தேவர். நாட்டில் ஆதிநாள் தொட்டே போரில் அருஞ்செயல் புரிந்த செம்மல். நல்லா கவனிச்சுக்க. நீதியில் தேர்வர், நல்ல நேர்மையில் தேவர். நீதியில் மறவன், நல்ல நேர்மையில் மறவன், ஆதி நாள் தொட்டே நாட்டில் போரில் அருஞ்செயல் புரிந்த செம்மல் எங்கள் தமிழ் முத்துராமலிங்கம். வாதிடும் திறமைக்கெல்லாம் வல்லவன் அண்ணான் ஒருவன். வாதிடும் திறமைக்கெல்லாம் அவர் போல தற்கறிவை பெற்றவர் எவரும் இல்லாதான் என் தங்கை கார்த்திகா பதிவு செய்தார். வாதிடும் திறமைக்கெல்லாம் வரலாற்றில் ஒருவன் அண்ணான். வரலாற்றிலே அவன் ஒருத்தன் தான். அறநீதி அறத்தை நல்லறத்தை வளர்த்து காத்த, நல்ல அறத்தை வளர்த்து காத்த நாஸ்டிக பிரம்மச்சாரி. இந்த வார்த்தைகள்லாம் புதுசா இருக்கு. நாஸ்டிகம் எழுதினவரை கேட்டீங்கன்னா அப்புறம் புரியும். நல்ல அறத்தை வளர்த்து காத்த நாஸ்டிக பிரம்மச்சாரி. இல்லறம் இல்லை, ஆனால் ஏற்காத நல்லறம் இல்லை. கல்லும் பணியும், கல்லையும் பணியை செய்யும் கருணை மிகு அறத்தில் மிக்க, கல்லையும் பணியை செய்யும் கருணை மிகு அறத்திலே மிக்க வல்லவன் பசும்பொன் நாதன். வல்லவன் பசும்பொன் நாதன். வளர்க புகழ் வளர்க மாதோ என்று நம்முடைய ஐயா கவியரசு, நம் தாத்தன் கவியரசு கண்ணதாசன் நம்முடைய தாத்தாவை புகழ்ந்து பாடுகிறார்.
அந்த வரலாற்றில் ஒருவன் அண்ணானை, அந்த வல்லவன் பசும்பொன் நாதனை பைந்தமிழ் பிள்ளைகள், வழி வழியே வருகிற வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள், அவன் பேர பிள்ளைகள் போற்றி போற்றி புகழ்கிறோம். முப்பதாம் தேதி தானே வணக்கம். இங்கேயும் கூட்டம் நடத்துற, அங்க நடத்த விட மாட்டான். அங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை போடுவான், அங்க பேசாதைம்பான். இங்கில்ல இன்னும் ஒரு ஓரத்தில் என்னை பேச விட்டாலும் உலகம் முழுமைக்கும் என் தாத்தன் தெய்வ திருமகன் திருப்புகழ் ஓங்கும் ஒலிக்கும். அதை எந்த கொம்பனும் தடுக்க முடியாது. விட்டு இதோட விட்டு போயிரும் நினைக்கிறியா? நாளைக்கு ஒரு நாள் தான், நாளை மறுநாள் என் வீரப்பாட்டன் மருதுபாண்டி இருக்கு திருச்சியில, அதோடு விடுவேனே. அப்புறம் தண்ணீர், அப்புறம் கடல், எவனையும் தூங்க விடுறதா இல்ல நானு. தண்ணீரை பத்தி என்னையா பேசுவார் அப்படின்னு. வா, தண்ணி குடிக்காம வா, நான் பேசுறது புரியும். சரிதானே? சரிதானே ஐயா? அதனால கணம் காவல்துறை அதிகாரிகளே, ஒரு கூட அஞ்சு நிமிஷம் போய்விட்டது. இதற்கெல்லாம் வழக்கை போட்டு தேர்தல் நேரத்தில் நீதிமன்றத்துக்கு அழைத்து சிக்கலை கொடுக்க வேண்டாம். நாங்கள் ஒரு சத்தியத்தை, சத்தியத்தின் மகனின் நினைவை போற்றுகிற இந்த நாளில், அவர் பெரும்புகளை போற்றுகிற இந்த நாளில் ஏற்கிறோம். எந்த கனவை என் தாத்தன் சுமந்து நின்றாரோ அந்த கனவை, அவர் நினைவை சுமந்து அவர் கனவை நோக்கி எங்கள் பயணத்தை தொடர்ந்து நாங்கள் நிறைவேற்றுவோம். அந்த உறுதியோடு அந்த சத்திய தலைவனுக்கு, தெய்வ திருமகன் தேவர் பெருமகன் எங்கள் தாத்தன் முத்துராமலிங்க தேவருக்கு பெருமிதத்தோடும் திமிரோடும் அவர் பேர பிள்ளைகள் எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்தி மகிழ்கிறோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.